ஒரு கோடீஸ்வரன் ஒருமுறை கப்பலில் பயணம் சென்றானாம். திடீரென புயலடிக்க ஆரம்பித்ததாம். கப்பல் மூழ்கிவிடும் நிலை. பிரயாணிகள் எல்லோரும் இறைவனிடம் பிரார்த்திக்க ஆரம்பித்தார்களாம். இந்த கோடீஸ்வரன் கொஞ்சம் நேரம் சும்மாதான் இருந்தான். ஆனால் புயலின் வேகம் அதிகரித்து கொண்டே சென்றதை பார்த்து இறந்து விடுவோமோ என்ற பயம் இவனை தொற்றிக் கொண்டது. உடனே அவனும், இறைவா எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை காப்பாற்றி கரை சேர்த்து விட்டால் என் விலை உயர்ந்த மாளிகையை விற்று அந்த பணத்தை எல்லாம் ஏழைகளுக்கு தர்மம் செய்து விடுகிறேன் என்று உரக்கச் சொன்னான். எல்லார் காதிலேயும் அது விழுந்தது. சற்று நேரத்தில் புயல் ஓய்ந்தது. எல்லோருக்கும் எல்லையில்லாத மகிழ்ச்சி. இவனுக்கு மட்டும் ரொம்ப கவலையாகி விட்டதாம். அடடா, அவசரப்பட்டு விட்டோமே, கொஞ்சம் பொறுத்திருந்தால் எப்படியும் புயல் அமைதியாக இருக்கும், வீணாக எல்லார் காதிலையும் விழும்படி நேர்த்தி செய்து விட்டோமோ என்று கண் கலங்கினான். இதற்குள் அவனுடைய வேண்டுதலை பற்றி ஊரே பேசிக்கொண்டது. வேறு வழியின்றி இவனும் தன் மாளிகையை விற்பது என்று முடிவுக்கு வந்தான். ஒரு கோடி ரூபாய் பெருமானமுள்ள அந்த மாளிகையை விற்க அவன் வித்தியாசமாக விளம்பரம் செய்தான். அந்த மாளிகையில் ஒரு பூனையை கட்டி வைத்தான். அந்த பூனையின் விலை ஒரு கோடி ரூபாய். அந்த மாளிகையின் விலை ஒரு ரூபாய். ஆனால் இரண்டையும் சேர்த்துதான் வாங்க வேண்டும், இது நிபந்தனை. இது ஏன் இந்த பைத்தியக்காரத்தனம் என்று யாருக்கும் புரியவில்லை. ஆனால் என்ன, வாங்குபவர்களை பொறுத்தவரை இரண்டும் ஒன்றுதான். மொத்தத்தில் ஒரு கோடியே ஒரு ரூபாய். ஒரு மாளிகையும் ஒரு பூனையும் கிடைக்கிறது. ஒருவன் அந்த விலை கொடுத்து வாங்கி கொண்டான். அந்த கோடீஸ்வரன் என்ன செய்தான் தெரியுமா? பூனையின் விலையான ஒரு கோடி ரூபாயை தன் பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டான். மாளிகையின் விலையான ஒரு ரூபாயை வேண்டுதலின்படி ஏழைகளுக்கு தர்மம் செய்தான். ஆக எப் இப்படியும் ஆபத்து வருகிற போது பலர் இறைவனுடன் பல வாக்குறுதிகளை தருகின்றனர். அந்த ஆபத்து அகன்றுவிட்டால் இறைவனை ஏமாற்ற துணிகின்றனர். செல்வம் குவிகின்ற போது மனிதனிடம் கஞ்சத்தனம், கருமித்தனம், வாக்குறுதி மீறல், அலட்சியம் போன்ற அழுக்குகள் மனதில் வந்து விடுகிறது. நீங்களும் இந்த மாதிரி தவறுகள் செய்திருந்தால் அதை திருத்தி தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனைகளை உங்கள் மனமாற செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.